இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. திருத்தந்தையின் நவம்பர் மாத ஜெப கருத்து: குழந்தைகளை இழந்து தவிக்கும் பெற்றோருக்காக வேண்டுவோம். மன அமைதியுடன் வாழ வரங்கேட்போம். இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: மினா நாணய உவமை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 19, இறை சொற்றொடர்கள் 11 முதல் 28 முடிய. பொதுவான பொருள்: மத்தேயு நற்செய்தியில் தாலந்து உவமைக்கு கொடுக்கப்பட்ட இயேசு காலப்பொருளே இங்கு பொருத்தமாய் உள்ளது. இறையாட்சி சமூகத்தில் இணைய விரும்புவோர் இழப்புகளையும் ஆபத்துகளையும் தியாகங்களையும் சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். இந்த உவமையிலும் முதல் இரண்டு பணியாளர்களும் துணிச்சலுடன் செயல்பட்டு ஆபத்துகளையும் இழப்புகளையும் எதிர்கொள்ள தயாராகி தம் மினாவை பயன்படுத்தி லாபம் ஈட்டுகின்றார்கள். இழப்புகளையும் எதிர்பார்ப்புகளையும் ஆபத்துகளையும் எதிர்கொள்வோரே இறையாட்சிக்கு உரியவர்கள். எந்த இழப்பையோ ஆபத்தையோ எதிர்கொள்ள விரும்பாதோராய் தாம் பெற்ற மினாவை கைக்குட்டையில் பொதிந்து வைத்த பணியாளர் போன்றோர் இறையாட்சிக்கு உரியோர் அல்ல. இவர்கள் இயேசு காலத்து யூத சமய தலைவர்கள் போன்றோர். இவர்கள் தங்கள் ஆலயமும் சட்டமும் சடங்குகளும் மட்டுமே போதும் என்று எண்ணியவர்கள். மாற்று பார்வை: இங்கு வரும் உயர் குடிமகனை ஆண்டவர் இயேசுவாக பார்க்கக்கூடாது. அவர் வெறும் ஒரு பண முதலை. தாம் வைத்திருந்த பணத்தை முதலீடாக வைத்து பெரும் கொள்ளை அடித்தவர். கொடும் வட்டிக்கு பணம் கொடுத்து கடன் வாங்கினோர் வட்டி கட்ட இயலாத நிலையில் அவர்களின் சொத்துக்களை பறித்து அவர்களை கூலி தொழிலாளிகள் ஆக்கியவர். சிறு நிலத்தை கொண்டிருந்தோர் அந்த பெருங்குடி மகனோடு சேர்ந்து கொள்ளையடித்து ஏழைகளை வஞ்சித்து விடக்கூடாது என தெளிந்தன. தம் மினாவால் இனி யாரும் வாழ்விழக்க காரணமாக கூடாது என உறுதி கொண்டன.
தம் பணத்தை புழக்கத்தில் விட்டு கொடும் வட்டி பெற்று கொள்ளையடிப்பதை விட அப்பணத்தை புழக்கத்திலிருந்தே எடுத்துவிட தீர்மானித்தன. இன்று நாமும் நிறைவாழ்வின் முழுமையை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம். இயேசுவின் முதல் வருகைக்கும் நிறைவாழ்வின் முழுமையின் வருகைக்கும் இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இக்காலகட்டத்தில் பணிகளை, பொறுப்புகளை நன்கு முழுமையாக பற்றுறுதியோடு நிறைவேற்ற வேண்டும். இயேசுவின் இறையாட்சி பார்வைக்கு ஒத்துப்போகாதவற்றை உதறி தள்ள வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் நேர்மையாக உழைத்து பயனை பிறரோடு பகிர்ந்து கொள்கின்றேனா? என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பணிகளை பொறுப்போடு செய்கின்றேனா? இயேசுவின் இறையாட்சி பார்வைக்கு ஒத்து போகாதவற்றை உதறி தள்ளுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நேர்மையாக உழைத்து பகிர்ந்து வாழவும், எங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பணிகளை பொறுப்போடு செய்யவும், இறையாட்சிக்கு எதிரானவற்றை உதறி தள்ளவும் வரந்தாரும். ஆமேன்.